வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, புதன் பலப்படுத்த, புதன் பகவானை பலப்படுத்த நாம் என்ன செய்யலாம்? புதன் பகவான் நமக்கு திக்பலம் பெற்றிருந்தாலோ, நீச்சம் அடைந்திருந்தாலோ, நமக்கு லக்ன கேந்திரங்களில் இருந்தாலோ, திரிகோணங்களில் இருந்தாலோ, அதேபோல் சந்திரனுக்கு ஒன்று ஐந்து ஒன்பதில் இருந்தாலோ, சந்திரனுக்கு ஒன்று ஐந்து ஒன்பதில் இருந்தாலோ புதன் பகவானின் நமக்கு திருவருள் கிடைக்க, அந்த ஞானம் கிடைக்க, ஏகலவனை போல நாம் வித்தைகளை கற்றெடுக்க நாம் செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னா பச்சைமலை முருகன் வழிபாடு. கோபி பச்சைமலை முருகன் வழிபாடும் அங்கே இருக்கும் கோசாலைக்கு நம்மனால் முடிந்த தானங்களை செய்தும் அங்கே நாம் சென்று வழிபட்டு நமக்கு புதனுடைய பலனை பிரதிபலிக்க செய்ய முடியும். புதன் பகவானின் அனுகூலங்களை நாம் நல்லபடியாக வாங்க முடியும். ஏன்? அங்கே அந்த மலையின் பெயர் பச்சை மலை. அந்த மலையில் இருப்பவர் ஸ்ரீ முருகப்பெருமான். அவர் அங்கே பச்சை கலரில் இருப்பார். அதுதான் அங்கே இருக்கு. அங்கே எப்பவுமே பச்சை ஆடை தான் அவருக்கு பிரதானமாக இருக்கும். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களும் பச்சை ரத்தினத்தை, மரகதத்தை பிரதிபலிக்க செய்யக்கூடிய பெயரிலே தான் இருப்பார்கள். ஏன், எப்படி அங்கே போனதும் நமக்கு வித்யா கணபதி, நமக்கு வித்யாதரன் யாரு? புதன். அப்போ அங்க வித்யா கணபதி தான் ஃபர்ஸ்ட் நமக்கு முதல்ல இடம் கொடுக்கக்கூடியவர் வித்யா கணபதி. அதுக்கடுத்தது அங்க இருக்கக்கூடியவர் நமக்கு மரகத லிங்கேஸ்வரர், மரகதவல்லி தாய். அதுக்கடுத்தது அங்கே இருக்கக்கூடியவர் மரகத வெங்கடேச பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி. அதே போல ஆதி விநாயகர், ஆதி விநாயகர் அப்படிங்கிற ஆதி விநாயகர் அங்க தரிசனம் தராரு. அதே மாதிரி குரு தட்சிணாமூர்த்தியுடைய தரிசனம் தில்லை சிதம்பரத்தில் நடராஜர் சமேத சிவகாமி அம்பாள் தரிசனம் இருக்கிறது. அதே போல அங்கே நவகிரகங்கள் தன் துணைவியாருடன் தரிசனம் தருகிறார்கள். நவகிரகங்கள் தன் துணைவியாருடன் குடும்ப சமேதமாக தரிசனம் தருகிறார்கள். இந்த மாதிரி எல்லா பலன்களும் அங்கே நமக்கு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பை புதனை பிரதிபலிக்க செய்யவும், செவ்வாய் புதன் சேர்க்கையை பிரதிபலிக்க செய்யவும். செவ்வாய் புதன் சேர்க்கை, புதனுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய், செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் புதன், புதன் வீட்டில் செவ்வாய், செவ்வாய் வீட்டில் புதன், இந்த அமைப்பெல்லாமே அங்கே நமக்கு நல்ல நல்ல அவர்களால் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை நமக்கு திறன்பட கிடைக்கச் செய்வார்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அந்த வழிபாட்டை முயற்சி பண்ணுங்க. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ பகவதே நமக. நான் உங்கள் Mrk Guru ஜோதிடர், கேரளா, பாலக்காடு.